அத்தை, யாரும் எதுவும் தப்பா நினைச்சுக்காதீங்க. அம்மாவுக்கு உடம்பு முடியலன்றதுனாலதான் திரும்பி வர வேண்டியதா போச்சு. இன்னொரு நாள் கண்டிப்பா நம்ம எல்லாரும் போயிட்டு வரலாம். எதுவும் நினைச்சுக்காதீங்க.
அவளுக கிட்ட போய் இவன் எதுக்கு கெஞ்சிக்கிட்டு இருக்கான்? அவளுகளுக்கு அப்படியே எதுவும் நினைச்சுக்கிட்டா தான் என்ன? என்ன கோடி கோடி என்ன கொட்டி வச்சு குவிச்சா வச்சிருக்காங்க மலை போல, பயந்து நடுங்கிட்டு இருக்கிறான். இருக்கிறதுக்கு ஒரு ஓட்ட குடிசை வீடு, இதுக்கு இம்புட்டு சீனு.
இல்ல மாப்பிள்ள, அத்தாச்சிக்கு உடம்பு சரியில்லைன்னும் போது நம்ம போய் சந்தோஷமா இருந்தா அப்புறம் அவங்க என்ன நினைப்பாங்க? இதெல்லாம் ஒரு பிரச்சனையா? விடுங்க, இன்னொரு நாள் பாத்துக்கலாம்.
இப்ப எதுக்கு இந்த எலி குஞ்சு அலறிக்கிட்டு இருக்குன்னு தெரியலையே.
என்ன தங்கம், எதுக்கு படி கத்திக்கிட்டு இருக்க? வீட்டுக்கு இன்னும் கொஞ்ச நேரத்துல போயிருவோம்.
தங்கம் மணியாயி போச்சுப்பா, அவங்களும் போய் தூங்கணும்ல, நம்மளும் வீட்டுக்கு போலாம் பா.
இப்ப எதுக்கு நாடகம் போட்டுக்கிட்டு இருக்கு இது?
தங்கம், இன்னொரு நாள் கண்டிப்பா அப்பா கூட்டிட்டு போவேன்னா கூட்டிட்டு போவேன். வா வீட்டுக்கு போவோம்.
இப்ப எதுக்குடா அதுகிட்ட கெஞ்சிக்கிட்டு இருக்க? அதெல்லாம் பெரிய இதா? நாலு சாத்து சாத்தி வண்டியில ஏத்தனா அது பாட்டுக்கு வரப்போகுது. அதை விட்டுவிட்டு பார்த்தா கெஞ்சிக்கிட்டு கிடக்குறானுங்க. வண்டியில ஏத்தி போட்டு வாங்க, இல்லையா இங்கேயே கிடக்கட்டும். ராத்திரி அழுதாலும் பரவாயில்ல, கெஞ்சினாலும் பரவாயில்ல, நம்ம கிளம்புவோம்.
ஆமாங்க, உங்க அம்மா சொல்ற மாதிரி நாலு சாத்து சாத்தி வண்டியில ஏத்துங்க.
தங்கம் வா போவோம். வரோங்க அத்தை, வண்டியில ஏறு பாப்பா.
மகா, அதெல்லாம் கழுவ வேணாமா, அப்படியே இருக்கட்டும், காலையிலக்கு கழுவிக்கலாம் சரியா?
ஆ சரிங்க அத்தை. உங்களுக்கு எதுவும் காபி வைக்கவா?
ஒண்ணு வேணாம், வா நீ வந்து உட்காரு, அப்புறம் பாத்துக்கலாம்.
பாவம் அன்பு குட்டி அழுதுட்டே போறா, பார்க்கவே கஷ்டமா இருக்கு.
இப்படிதாம்மா இங்க வந்தானா போறதுக்கே மனசு வராது, அழுது அடம் பிடிச்சி இவங்க அடிச்சுதான் இழுத்துட்டு போவாங்க.
நம்ம கிட்ட இருக்க அளவுக்கு பாசம் கூட அவங்க கிட்ட இல்லல்ல.
ஆமா, அதுகிட்ட அன்பா பழகிட்டாலும் என்னைக்காவது ஒரு நல்ல வார்த்தை அன்பா சின்னதுங்க பிள்ளைங்கள்ட்ட பேசியிருக்கா? எப்ப பார்த்தாலும் வாழு வாழுன்னு எரிஞ்சு விழுந்துகிட்டு அப்படி இப்படின்னு கத்துது. அப்புறம் எந்த பிள்ளை தான் போய் ஒட்டும் அதுகிட்ட எல்லாம்?
அதுவும் பாருடா, இப்படி வேற அழுதுகிட்டு போறாங்க. அந்த அத்தாச்சி வேற எதுவும் அடிச்சு விடுமோ என்னமோ, பாவமா இருக்கு புள்ளைய நினைச்சாலே.
ஆமா போமா உங்கிட்டு அத்தாச்சி ஒத்தாச்சின்ட்டு அது மூஞ்ச பார்த்தா கூட பத்திக்கிட்டு தான் வருது. நான் நினைக்கிறேன் அதுக்கு ஒண்ணுமே இல்லைன்னு. வரும்போதெல்லாம் நல்லா தான் இருந்துச்சு. நம்ம அங்க நின்று புளியோதரை சாப்பிட்டோம்ல, அப்ப கூட நல்லா தான் சாப்பிட்டுச்சு. இப்ப கூட பாரு நல்லா தான் இருந்துச்சு. அது நம்மள கோயிலுக்கு போகக்கூடாதுன்னு தான் ஏதோ நடிச்சு ஏமாத்திருக்குன்னு நினைக்கிறேன்.
என்னடாப்பா இப்படி பேசுற? அப்படியெல்லாம் உடம்பு சரியில்லாம யாராவது நடிப்பாங்களா?
நடிப்பாங்களாவா? அதெல்லாம் நடிக்குமா? நடிக்கிற ஆள் தானே அது. அக்காவையே எத்தனை நாளைக்கு நடிச்சு நடிச்சு ஏமாத்துது.
ஏண்டாப்பா உடம்பு சரியில்லாமலாம் அப்படி நடிக்க மாட்டாங்க, சும்மா வாய்க்கு வந்ததெல்லாம் பேசாத.
நீ என்ன மட்டும் என்னைக்குமே நம்பாதம்மா.
சரி விடு, என்னதான் இருந்தாலும் நம்ம பொண்ணை கொடுத்துட்டோம், அவங்க என்ன பண்ணாலும் அமைதியா போவோம். போறதுக்கு பிடிக்கலன்னா அப்புறம் நம்ம என்ன பண்ண முடியும்? விடு, இன்னொரு நாள் நம்ம குடும்பத்தோட எல்லாரும் போயிட்டு வருவோம்.
ஆமா, அப்பயும் அதை வண்டியில ஏத்தி முன்னாடி வச்சுக்கிட்டு கூட்டிட்டு போங்க. அதுக்கப்புறம் கோவிந்தா கோவிந்தா தான்.
பாத்தியா மகா எப்படி பேசிட்டு போறான்னு?
இல்ல அத்தை, வர வழியில எல்லாம் உமா அண்ணியும் ரொம்ப வருத்தப்பட்டாங்க.
என்னம்மா பண்றது, நம்ம அப்படி ஒரு இடத்துல பொண்ணை கொடுத்துட்டோம். என்ன பண்ணாலும் நம்ம சலிச்சுக்கிட்டு தானே போகணும். சரி மணி ஆகி போச்சு, நீங்களும் போய் பாடுங்க போங்க, நேரங்கிழமை போய் பாடுங்க.
ஆ சரிங்க அத்தை.
அவன் வேற ரொம்ப கோவமா இருக்காமா, அவன்கிட்ட அதை இதுன்னு சொல்லாத, கொஞ்சம் பொறுத்து போகணும், பொண்ணை கொடுத்துட்டோம், நம்ம அக்கா வாழ்க்கை நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லு, சரியா?
ம் சரிங்க அத்தை.
ம் சரி போம்மா. பாவம் அன்பு விட்டுட்டு போறதுக்கு மனசே இல்லை, சேலையை பிடிச்சிக்கிட்டு அப்படி அழுவுறா. இருங்கன்னு சொல்றதுக்கு ஆசைதான், ஆனாலும் அந்த அத்தாச்சி தான் இருக்க விடாது, புள்ளைய அடிச்சிடக்கூடாது, ஏங்கி போயிடும் புள்ள.
ஷோ, தூங்கவே மாட்டேங்கிறாரே, எப்பதான் அப்பா தூங்கு வரும்?
மகா கிட்ட ஒரு வார்த்தையாவது பேசணும்னு ஆசையா இருக்கு. அதுக்காக தான் இம்புட்டு நேரமும் உட்காந்துக்கிட்டு இருக்கோம். இந்த மனுஷன் என்னைக்கு நேரங்காலமா தூங்குவது, இன்னைக்கு தூங்கியே தொலைய மாட்டேது. ச்சீ, என்னையா தூங்கிட்டதா?
ம் இல்லம்மா.
ஷோ கடவுளே. சரி இன்னும் கொஞ்ச நேரம் பாரு, இல்லையா நாளைக்கே பேசிக்கலாம்.
ம் சரிம்மா.
ஷோ, இன்னைக்கு ஏன் தூக்கமே வர மாட்டேங்குதுன்னு தெரியலையே.
இப்ப கோவப்படுறதால ஏதாவது மாறிட போதா? இல்ல எதுவும் தான் சரியாயிட போதா?
இல்ல மகா, அங்க நடந்ததெல்லாம் பாத்தீங்கல்ல, எனக்கு அதுதான் எரிச்சலா இருக்கு.
சரி விடுங்க, அவங்க கூட போனனால அப்படி. இன்னொரு நாள் நம்ம ஏதாவது பண்ணி எல்லாருமே போயிட்டு வருவோம்.
எனக்கு மனசே வெறுத்து போச்சு மகா. எவ்வளவு ஆசையோட வந்தேன் தெரியுமா?
இப்ப கோவப்படாதீங்க, பொறுமையா இருங்க. அத்தை சொல்ற மாதிரி நம்ம பொண்ணு கட்டி கொடுத்துருக்கோம், நம்ம திடீர் திடீர்னு கோவப்படக்கூடாது, பொறுத்து போவோம் சரியா?
ம் என்னத்த பொறுத்து போய்.
ஆஹா, அப்பா தூங்கிட்டாரே, ஜாலி. அம்மா கிட்ட சொல்லி போய் மகாவுக்கு போன் பண்ணி பேச வேண்டியதா.
ஐயோ எவ்வளோ நேரம்.
அம்மா, அப்பா தூங்கிட்டாரு.
என்னையா சொல்ற, நிஜமாவா?
ஆமாமா, அவர் எந்திரிக்கிறதுக்குள்ள பேசிடுவோம். கதவையும் நான் பூட்டிட்டேன், சீக்கிரம்.
ம் சரியா. சரி சரி, கோவப்பட்டது போதும். ஃபோன் அடிக்குது, யாருன்னு எடுத்து பாருங்க.
இந்த நேரத்துல யாருன்னு தெரியல, போன் சுவிட்ச் ஆஃப் பண்ணி தான் தூக்கி வீசணும்.
எனக்காக ஒரு தடவை ஃபோன் அட்டன் பண்ணி பேசுங்க.
ஹலோ, யாருங்க?
என்ன நேரங்கட்ட நேரத்தில் ஃபோன் பண்ணிட்டோன்னு கோவப்படுறதோ? ஆ ஹலோ, சந்தோஷ தம்பிங்களா?
ஆமாங்க, என்னங்க இப்ப உங்களுக்கு பிரச்சனை?
என்ன இப்படி பேசுகிறான் ஃபோன்லேயே? நான் மகாவோட அம்மா பேசுகிறேன். கொஞ்சம் மகா கிட்ட ஃபோன் தர முடியுமா?
ஐயோ அத்தை, அத்தை மன்னிச்சிருங்க அத்தை, நான் யாரோ என்ன நினைச்சிட்டேன். இந்த இருங்க, பக்கத்துலதான் இருக்காங்க, குடுக்குறேன். ஆஹா, இந்தாங்க அத்தை பேசுறாங்க.
எங்க அம்மாவா?
ஆமா அத்தை தான், இந்தாங்க புடிங்க, பேசுங்க.
அம்மா அம்மா நல்லா இருக்கீங்களாம்மா? நாங்க நல்லா இருக்கோம்மா. எங்கம்மா வந்துட்டீங்களா குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு? ஆ வந்துட்டோம்மா. நிரஞ்சன் எப்படிம்மா இருக்கான்? அவனை பார்க்கணும் போல இருக்குமா. என் பக்கத்துல தாம்மா நிக்கிறான். இன்னைக்கு உன்னை பார்க்கணும்னு தான் நானும் நிரஞ்சனும் வந்தோம். ஆனா வீடு பூட்டி இருந்துச்சு, அதனாலதான் நாங்க வீட்டுக்கு வந்துட்டோம். பத்திரமா இருக்கதானம்மா சார்? சாப்பிட்டியா? வீட்டுக்கு வந்தீங்களா? என்னம்மா, நாங்க இன்னைக்கு பத்து குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டோம். ஒரு வார்த்தை சொல்லிருக்கலாம்ல வாரேன்னு, நான் போகாம இருந்திருப்பேன்ல. நீ எப்படி இருக்கன்னு பார்க்கணும்னு தான் சொல்லாம கொல்லாம வருவோன்னு பார்த்தேன்.
சரிம்மா, நீ நல்லா இருக்க தானே? அங்க எல்லாரும் உன்னை நல்லா பாத்துக்கிறாங்களா? நேர நேரத்துக்கு சாப்பிடுறியா? இங்க எல்லாரும் என்னை நல்லா பாத்துக்கிறாங்கம்மா, எனக்கு எந்த குறையும் இல்லம்மா.
சரி, மகா பேசிட்டு இருக்காங்க, அவங்க எப்படியும் பேசுவாங்க. காலையில வேலைக்கு போனா நம்ம போய் படுப்போம்.
ம், தம்பி நல்லா இருக்க தானே? அவகிட்ட போன் கொடுங்க, எனக்கு பேசணும். ஹலோ நிரஞ்சா, நல்லா இருக்கியா?
உன்னை பார்க்கணும்னு தான் ஆசை ஆசையா வந்தேன், ஆனா பார்க்க முடியல. நாளைக்கு நானும் அம்மாவும் வாரோம், எங்கிட்டும் போயிடாத, வீட்லயே இரு சரியா?
எங்கேயும் போக மாட்டேன் நிரஞ்சா, வீட்டுல தான் இருப்பேன். நீங்க எல்லாரும் வாங்க, உங்களை எல்லாம் பார்க்கணும்னு ஆசையா இருக்குது. ஆனா அப்பா இருக்காங்கன்னு சொல்லி தாங்க நான் வரல.
அவரு கிடக்குறா இருக்கா, நீ வாக்கா, எல்லாரும் வாங்க, எனக்கு எல்லாத்தையும் பார்க்கணும்.
வாரேன்டா, கண்டிப்பா வாரேன். நான் ஒரு நல்ல நிலைமைக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் அங்க வருவேன். அது வரைக்கும் நான் வர மாட்டேன் நிரஞ்சா. ஒரு நிமிஷம் அக்காட்ட பேசிக்கிறேன். ஏண்டி அம்மா வேலைக்கெல்லாம் போனியாமே, கையில எல்லாம் கிழிச்சு கிழிச்சுன்னு கேள்விப்பட்டேன். எதுக்கு நீ வேலைக்கெல்லாம் போற? வீட்டோட இருக்க வேண்டியதானே? அதான் அவங்க எல்லாம் வேலைக்கு போறாங்கல்ல. இல்லம்மா, அவங்க எல்லாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க, என்ன நல்லா வச்சுக்கணும்னு. அதுவும் இல்லாம இவங்களுக்கு கடன்லாம் இருக்கு. நான் வீட்டுல இருக்கிறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லம்மா. அதாம்மா அவங்களுக்கு உதவியா இருக்கட்டும்ட்டு வேலைக்கு போனேன். வேலைக்கு போ, நான் வேணான்னு சொல்லல. படிச்சதுக்கு ஏத்த மாதிரி வேலைக்கு போகணுமா. இப்படி படிக்காத எங்களை மாதிரி இருக்க ஆளுங்க தோட்டத்து வேலைக்கு போனா கூட நியாயம் சொல்லலாம். நீ போய் அங்க கஷ்டப்படாத, சரியா?
யார் கதவு பூட்டினது? கதவு திறங்க, கதவு திறங்க.
ஐயோ அப்பா எந்திரிச்சிட்டாரு போலமா, அப்பா எந்திரிச்சிட்டாருமா, போன வைமா, நாளைக்கு பேசிக்கலாம்.
என் மடி, நாங்க நாளைக்கு பேசுறோம். உங்க அப்பா எந்திரிச்சிட்டாரு. சரி வைக்கிறேன். பாவம் அவங்க வந்துட்டு திரும்பி போயிருக்காங்க. எவ்வளவு ஆசையா வந்திருப்பாங்க. அது சரி, இவர் எங்க போனாரு? ஆளையே காணோம். ஒருவேளை வெளியே படுக்க போயிருப்பாரோ? சரி அப்போ சும்மா அழாத பாப்பா, கம்முனு வா. நான் மட்டும் என்ன சந்தோஷமாக வந்துகிட்டு இருக்கேன்? சும்மா நீ இது பண்ணிட்டு இருக்காத, வா கம்முனு. சொன்னா கேளு, எதுக்கு இப்ப கத்திக்கிட்டு இருக்க?
உமா, இப்ப எதுக்கு பிள்ளைய அடிச்சுக்கிட்டு இருக்க?
ஆமா, உங்க எல்லாத்தையும் அடிக்க முடியல, அதனால அவளை அடிச்சுக்கிறேன், அவ்வளவுதான், விடுங்க.
ஓ சாமி,
ஏண்டாப்பா அவளுக்கெல்லாம் நடிச்சுக்கிட்டு திரியிறாளுகையா, நீ எதுவும் கண்டுக்காத.
அவங்க நடிக்கிறது இருக்கட்டும். இப்போ உனக்கு வாந்தி பேதி எல்லாம் சரியாயிருச்சாமா?
அது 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 அது
ஐயோ, இந்த கிழவி மேல இருக்க கோவத்துல புள்ளைய அடிச்சு புட்டேன், பாவம். தங்கம்.
சரி தங்கம், வேணும்னு அடிக்கலடா, அது பண்ணுனதுக்கு ஏதோ கோவத்துல அடிச்சு விட்டேன். சரி தங்கம், அழக்கூடாது அழக்கூடாது. உமா கொடுக்கவா அம்மா? அம்மாவுக்கு கொடு. அம்மா இனிமே அடிக்க மாட்டேன். சரி, துணியை மாத்திடுவோமா?
உடம்பு நல்லா ஆயிடுச்சா இல்லையா அதை சொல்லுங்க.
ஐயா அங்கெல்லாம் இருந்து வரும்போது உடம்பே நல்லா ஆகலையா, வாந்தி வர மாதிரி குடலை பரட்டிக்கிட்டு ஐயோ முடியலப்பா. இங்கிட்டு வந்ததுக்கு அப்புறம் தான் கொஞ்சம் உடம்பு நல்லா இருக்கு.
இன்ன வரைக்கும் நல்லா தான் சிரிச்சுக்கிட்டு இருந்தீங்க, கொஞ்சம் தான் உடம்பு நல்லா இருக்கா?
என்னடா இவன் நம்மகிட்டயே சந்தேகமா கேக்குறான். ஐயா என் புருஷன் உன் அப்பா மேல சத்தியமா சொல்றியா, எனக்கு உடம்பு முடியலையா, ஏதோ இப்பதான் கொஞ்சம் நல்லா இருக்கு நம்ம வீட்டுக்கு வந்தோனையும். அதுவும் பிடிக்கலன்னா சொல்லியா, நான் எங்கிட்டாவது கண்காணாத இடத்துக்கு போயிடுறேன்.
ஐயோ மறுபடியும் ஆரம்பிக்காதம்மா. ஷோ, இப்போ உமாவை போய் எப்படித்தான் நான் சமாதானப்படுத்த போறேன்னு தெரியல.
அப்பாடா எப்படியோ எதையோ சொல்லி சமாளிச்சிட்டோம்.
உமா, என்ன உமா ஏன் இப்ப கோவப்படுற?
என்னங்க கோவப்படாம தூக்கி வச்சு கொஞ்சம் சொல்றீங்களா? உங்க அம்மாவுக்கு அப்படி ஆயிடுச்சு இப்படி ஆயிடுச்சு, என்னமோ பரலோகத்துக்கு போற மாதிரி உங்க அம்மா அந்த ஆட்டம் கட்டுனுச்சு. இப்ப நல்லா தானே இருக்கு குத்துக்கல் ஆட்டம், அதுக்குள்ள என்ன ஆட்டம் கட்டிருச்சு, நீங்களும் அதை நம்பிட்டீங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் அந்த கோயிலுக்கு போய் சாமியை கும்பிட்டு வந்திருக்கலாம்ல. அவங்களுக்காக நான் தொட்டி கட்டணும்னு தானே உங்ககிட்ட சொன்னேன். ரெண்டு பேரும் பிரிஞ்சே இருக்காங்க, தனித்தனி படுக்கை இருக்காங்க, அங்க போய் தொட்டி கட்டுற நேரமாவது ரெண்டு பேரும் சந்தோஷமா இருப்பாங்கன்னு சொல்லி கேட்டா அதுக்கு உங்க வீட்டுல உங்க அம்மா வேணும்னே பண்ணி தள்ளிடுச்சு.
சரி புள்ள தூங்குது, இந்த நேரத்துல கத்த வேணாம், அக்கம் பக்கத்துல உள்ளவங்க எல்லாம் தூங்கிட்டு இருக்காங்க, கம்முன்னு விடு.
ஆமா விட சொல்லுங்க.
ஏ கத்தாத, சொல்றத புரிஞ்சுக்கோ, நம்ம இன்னொரு நாள் கண்டிப்பா போகலாம்.
ஆமா அப்பயும் உங்க அம்மாவை ஏத்தி முன்னாடி வச்சுக்கோங்க. உங்க அம்மாவோட போயிட்டு வந்தா அது ஜே ஜேன்னு தான் இருக்கும்.
என்னென்ன பேச்சு பேசிக்கிட்டு இருக்கா பாரு. நான் இருக்கும் போதே, இல்லாத போது பேசினா கூட நியாயம் சொல்ல, இருக்கும் போதே இப்படி பேசுறானா இவளா கடைசி காலத்துல எங்க எனக்கு கஞ்சி ஊத்த போறா?
சரி, அடுத்த தடவை போகும்போது அம்மா விட்டுட்டு நம்ம மட்டும் போயிட்டு வரலாம், சரியா?
இவன்லாம் பையனே கிடையாது. இவனெல்லாம் எதுக்குதான் பத்து மாசம் சுமந்து பெத்து எடுத்தேன்னு இப்ப நான் வருத்தப்படுறேன். அவகிட்ட போய் எப்படி சொல்றான் பாரு, என்னத்த சொல்றான் பாரு இவனெல்லாம்.
அட போங்கங்க, இருக்கிற கடுப்புல நீங்க வேற.
ஏன் உமா தங்கம் கோவத்துல கூட அழகாதான் இருக்கு.
அட பாவி பயலே, அவ அழகாவாடா இருக்கா? இவனுக்கு கண்ணு தெரியுதா இல்லையானே தெரியல. ஏதோ முட்டைக்கோசுக்கு கையும் காலும் முளைச்ச மாதிரி ஒரு முகம், அவளை போய் அழகா இருக்குன்றானே. ஐயோ ஐயோ, இந்த கன்றாவில இருந்து பார்த்தொலையணுமா நம்ம போவோம்.
போங்க, கடுப்பேத்தாதீங்க.
இங்க பாரு உமா, நான் ஏதாவது வேணும்னு அங்க ஏதாவது பண்ணனா அம்மாவுக்கு இப்படி இருக்குன்ற சூழ்நிலையில நான் என்ன பண்ணுவேன்? அத்தைக்கா இருந்தாலும் சரி, உனக்கு எதனாலும் சரி, புள்ளைக்கு யாருக்கு ஏதாவது ஒன்னாலும் நான் இப்படிதானே இருக்கேன்.
அதெல்லாம் புரிஞ்சுக்காம நீ பாட்டுக்கு வாய்க்கு வந்தபடி பேசுற, அன்பை போட்டு அடிக்கிற. ஏமா அப்படி கோவப்படுற? கோவப்படாத சரியா? இன்னொரு தடவை நான் கண்டிப்பா கூட்டிட்டு போறேன்.
எனக்கு மட்டும் என்ன ஆசையாங்க கோவப்படணும் சண்டை போடணும்னு? அவங்களுக்கு உடம்பு முடியலன்னா அது உங்களை பாதிக்கும், உங்களை பாதிச்சா அது எனக்கும் தானே. அதெல்லாம் யோசிச்சு தான் நானும் பேசினேன். அதுக்காக நான் வந்து கோவப்படலை. மகாவே சந்தோஷமாவது போயிட்டு ஒரு தொட்டில் கட்டிட்டாவது வர சொல்லியிருக்கலாம். அதுதான் என்னோட வருத்தமே தவிர மற்றபடி எதுவுமே கிடையாதுங்க.
சரி விடு, அதெல்லாம் ஒன்றும் ஆகாது, எல்லாம் நம்ம பாத்துக்கலாம் சரியா?
நினைத்து நினைத்து பார்த்த பார்த்த, நினைத்து நினைத்து பேசே பேசே, நினைத்து நினைத்து காதல் சொல்லும் கனவு காதலா.
பாவம், என்னைய உள்ள படுக்க வச்சுட்டு இவர் இந்த பனியிலையும் குளிர்லையும் வெளியே படுத்துட்டு இருக்காரு. போதாத குறைக்கு கொசுக்கடி வேற. என்னங்க என்னங்க?
ஆ மகா, என்ன மகா, ஏதோ வேணுங்களா?
ஆஹா, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
நான் என்ன பண்ணுவேன், தூங்க வந்துதான் வந்து படுத்துட்டேன். நீங்க தூங்கலையா?
ஆ, தூங்கணும். உங்ககிட்ட கொஞ்சம் பேசணுமே.
என்னங்க மகா?
ஆ, அது
வாங்க இங்க வந்து உட்காருங்க.
என்னால தானே உங்களுக்கு கஷ்டம் இப்படி வெளியே கொசுக்கடியிலையும் குளிர்லையும் படுத்துட்டு.
என்ன மகா கஷ்டம்? இதுல என்ன பெரிய கஷ்டத்தை நான் பட்டுட்டேன்? நீங்க நல்லா இருந்தா அதுவே எனக்கு போதும்.
ம்.
ஏதாவது சொல்லுமா மகா? சொல்லுங்க.
ஐயோ அப்பா, கால்ல கொசு கடிக்குது இப்படி.
அது இந்த மாட்டு சாணம் அது இதுன்னு இருக்குல்ல, அதனால அப்படி இருக்கும். நீங்க வேணா உள்ள போங்க, எதா இருந்தாலும் விடிஞ்சோன்னே பேசிக்கலாம்.
இவ்வளோ கஷ்டத்துலயும் நீங்க வெளியே.
இவ்வளவு கஷ்டத்துல கஷ்டத்துலன்னு சொல்ற, ஒரு தடவை கூட உள்ள வந்து படுங்கன்னு சொல்றியா? ம்ஹும்.
உங்ககிட்ட ஒன்று சொல்லணும்.
நீங்க சொல்லுவீங்கன்னு தானே காத்துக்கிட்டே இருக்கேன், சொல்லுங்க.
எங்க அம்மாவும் தம்பியும் இன்னைக்கு இங்க நம்ம வீட்டுக்கு வந்தாங்களாமா. நம்ம எல்லாம் குலதெய்வம் கோயிலுக்கு போனனால வந்துட்டு அப்படியே திரும்பி போயிட்டாங்களாம். அவங்க நாளைக்கு வராங்க. அவங்களுக்கு பிடிச்சதெல்லாம் சமைச்சு கொடுக்கணும். அதான் உங்ககிட்ட சொல்லிட்டு போலான்னு வந்தேன்.
நான் கூட நினைச்சேன், இந்த கொசுக்கடியிலையும் குளிர்லயும் எதுக்கு நீங்க வெளியே படுத்துக்கிட்டு உள்ள வந்து படுங்கன்னு சொல்லுவீங்களோன்னு. கடைசி வரைக்கும் அந்த வார்த்தை மட்டும் வாயிலே வராது போல இருக்கு.
என்னங்க நான் பாட்டுக்கு சொல்லிட்டே இருக்கேன், நீங்க பாட்டுக்கு எதுவும் சொல்லாம இருக்கீங்க.
அத சொல்லிட்டீங்கல்ல, உங்களுக்கு என்ன செய்யணும்னு சொல்லுது தோணுதோ சொல்லுங்க, எதா இருந்தாலும் பண்ணிக்கலாம்.
எங்க அம்மாவுக்கு எங்க பெரியம்மா வீட்டுக்கு போனாதான் சந்தோஷம். அங்க எங்க பெரியம்மா எல்லாமே செய்வாங்க எங்க அம்மாவுக்கு. அந்த மாதிரி நம்மளால முடிஞ்சது ஏதாவது எங்க அம்மாவுக்கு செய்யணும்னு ஆசை. அதனால நாளைக்கு கறி எடுத்துட்டு வரீங்களா?
இவ்வளவுதானே, நாளைக்கு அத்தைக்கு விருந்து வச்சு தடபுடலா அசத்திடுவோம். என்ன சொல்றீங்க?
சரிங்க, சரி நான் வரேன்.
அடி பாவி மகா, உள்ள வந்து படுன்னு கடைசி வரைக்கும் சொல்லாமையே போறியே.
அப்புறம் ரொம்ப கொசு கடிக்குதுல்ல, அதனால கொசு வத்தி வேணா எடுத்துட்டு வரவா?
என்ன மகா? ஒரு வத்தியும் வேணாம், தயவு செஞ்சு இங்க இருந்து போயிருங்க.
அட போடா சந்தோஷ், கடைசி வரைக்கும் நீ தனிமரம் தான், தோப்பா ஆக முடியாது.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. ஏன்னா நீங்க கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸ் தான் மேற்கொண்டு நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்றதுக்கு நமக்கு ஒரு மோட்டிவா இருக்கும். மேலும் நம் சொந்தம் தொடர மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்று பிறந்த நாள் கொண்டாடுவோர் தினேஷ். இவர்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்வது முருகன் லோகேஸ்வரி. நீங்க நீடூடி வாழணும்னு நான் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.